பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு அதனுடைய ஏழாவது வசனம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். ஆமென். துன்பத்தின் நடுவில் நடந்தால் உயிர்ப்பிக்கிற தேவன் நமக்கு உண்டு. இந்த நாளிலே அநேக துன்பத்தோடு நடந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களை உயிர்ப்பிக்க, உங்களை பலப்படுத்த நம்முடைய தேவன் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். நம்மை தெரிந்து கொண்டவர், நம்மை வேர் பிரித்து எடுத்தவர், நம்மை ரட்சித்தவர் நமக்காக காணப்படுகிறார். ஆமென். துன்பத்தின் நடுவிலே நடக்கும்போது சாத்தான் மகிழ்வான், சாத்தானுடைய பிள்ளைகள் மகிழ்வார்கள். நீ ஜபித்தாய், ஆராதித்தாய், தேவனுக்கென்று கொடுத்தாய், தேவனுக்கென்று வாழ்ந்தாய், உன்னுடைய வாழ்க்கை துன்பமாய் இருக்கிறது, உன்னுடைய வாழ்க்கையில என்றும் கவலை இருக்கிறது என்று ஒரு பக்கம் மகிழும் போது, அந்த துன்பத்தின் நடுவிலிருந்து நம்மை தூக்கி எடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆமென். யோபு துன்பத்தை கண்டார், இழப்புகளை கண்டார், அநேக மரணங்களை கண்டார். எல்லாம் காணும்போது ஒருவேளை அவருடைய நண்பர்கள், உற்றார்கள், அவரை சுற்றி இருந்தவர்கள் அவரிடத்திலே கேட்டிருக்கலாம், நீ ஆண்டவருக்காக உத்தமனாய் இருந்தாயே, ஆண்டவருடைய பாதத்திலே காணப்பட்டாயே, ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்தாயே, எல்லாம் இழந்து போச்சே, இனி என்ன பண்ண போகிறாய் என்று கேட்டிருக்கலாம். ஆமென். அவர் ஆண்டவரை விட்டு கொடுக்கவில்லை. அவர் கொடுத்தார், அவர் எடுத்தார். அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதே போல இந்த நாளிலேயும் ஒருவேளை துன்பத்தின் நடுவிலே நாம் நடந்தால் நாம் அவரோடு சேர்ந்துதான் இருக்கணும். அவர் என்னை ஆசீர்வதித்தார், எனக்கு நல்ல வாழ்வை தந்தார், இப்போது நான் துன்பத்திலே இருக்கிறேன், ஆனால் என்னை அவர் உயிர்ப்பிப்பார். ஆமென். இந்த துன்பம் எனக்கு நிரந்தரம் அல்ல, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் அவர் துன்பத்தை கண்ட, கஷ்டத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாக சந்தோஷமான நடுவிலே நடந்தாலும் சந்தோஷப்பட்டு களிகூருங்கள். தேவனுடைய கரம் உங்களை காப்பாற்ற வந்து கொண்டிருக்கிறது. அவர் நிச்சயம் உங்களை ரட்சித்து காப்பாற்றி உயிர் மீட்சி தந்து அவர் பலப்படுத்தி கொண்டு போக வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஆமென்.